ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய பெயர்ச்சி பலன்கள். உங்களோட ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடையக்கூடிய நாட்கள் 1/7/2024 தேதி முதல் ஏறக்குறைய இந்த வருடம் முழுவதுமே 11ஆவது மாதம் முழுவதுமே அவர் வந்து வக்ரம் அடைகிறார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு இது ஆறாவது வீடா இருக்கிறதுனால கன்னியை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே அதிபயங்கர புத்திசாலிகள்னு சொல்லக்கூடிய கிரகம். ஏன்னா இங்க என்னதான் மிதுன ராசி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடாக இருந்தாலுமே கன்னியை பொறுத்தவரையும் மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. இங்க சுக்கிரன் நீசம் அடைகிறாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அப்ப அந்த அளவுக்கு அறிவாளிகளான ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அறிவு அதிகம் இருக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய அனுமானியம், அதே போல செய்யக்கூடிய செயல், சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே டிஃப்ரெண்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம கடைசியில வந்து சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசா பிரச்சனைக்கு எல்லாமே போகாம நெளிவு சுழிவா வளையக்கூடிய நபர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரு என்னமா பண்ணிட்டு போறாங்க, நம்மளுடைய வேலையை நம்ம தெளிவா இருக்கலாம், கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிற அதிபயங்கர புத்திசாலிகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வாழ்க்கையில முன்னேற்றம் பண்ணியிருப்பாங்க. அந்த யதார்த்தம் அப்படிங்கிறது புதன்கிட்ட மட்டுமே தான் இருக்கும். அது வந்து புதனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகிட்டோம்னா நம்ம பண்ணக்கூடிய தொழிலா இருக்கட்டும், நமக்கு என்ன வழியா வருமானம் வருது அதை மற்றவங்களுக்கு எளிதில் சொல்லி கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். இந்த ஓர வஞ்சனை சொல்றது, இந்த விஷயத்த சொல்லித்தராம அப்படியே சீக்கிரட்டை மெயின்டைன் பண்றது, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிக்கிட்ட கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதே போல நிறைய விஷயங்கள் எவ்வளோ பெரிய வாக்குவாதம் வந்தாலுமே அசால்ட்டா ஒரு ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பொறுப்பானவங்க அப்படிங்கிறதுல பேர் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கன்னியா ராசி பேர் எடுக்கும். நிறைய அந்த ராசியை பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்ப கேது தான் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எதிரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிரி. இதுக்கு முன்னாடி ராசிக்கு 2ஆம் பாவத்துல இருந்தார், இன்னைக்கு ராசியில இருக்காரு. எதுவுமே பண்றதில்ல. கன்னியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தேன், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வரும்போது அதை நிப்பாட்டி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிப்பாட்டியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுதுமே விரக்தி தன்மை அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கவன சிதறல் ஏற்படும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் நிறைய போராட வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொரு முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சி இவங்களுக்கு பலனளிக்காம இவங்க எடுக்கக்கூடிய இந்த பர்சனல் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். மற்றவங்களுக்காக இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வந்து சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகும். இவங்க கொடுக்கக்கூடிய ஐடியானால பல பேர் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், பொருளாதாரத்துல ஒரு ஏற்றமான இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த ஐடியா கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றி விட்ட ஏணி மாதிரி இவங்க அதே இடத்துல நிக்கிறது, பொருளாதாரத்துல வந்து ஒரு உயர்வான நிலைக்கு போகாம இருக்கிறது, இது எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரையும் மைனஸா. கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணல. கேது 2ஆம் இடத்துல இருக்கும்போது சின்ன பிரச்சனைகள் எல்லாமே பெரிய பிரச்சனையா மாறி உங்க கைவிட்டு போறதை பார்க்க முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். வீண் செலவுகள் தான். காலையில 100 ரூபா வந்துச்சுன்னா சாயந்தரம் 200 ரூபா செலவுகளுக்கு வந்து தயாரா இருக்குது. எல்லாமே சுப செலவுகளா பண்ணணும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செலவு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க இருக்கீங்க. அதே போல இன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு கோயில், குளம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதிகமா புலப்பட்டிருக்கு. இந்த சாமி கும்பிட்டா மட்டும்தான் இந்த விரக்தி தன்மை குறையுது. இல்லைன்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, என்ன இருந்தாலுமே நான் சோகமா இருக்கேன், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு, என்னுடைய புத்தி எனக்கு பயன்பட மாட்டேங்குது, நான் வந்து இவங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், இவங்க பண்றாங்க, நான் ஒரு சின்ன விஷயம்தான் நான் அதில் தட்டு தடுமாறிடுறேன். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடிக்கடி ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு போயிடுறது, சாவி வச்சுட்டு தொலாவிட்டு இருக்கிறது, அல்லது ஃபோனை வச்சுட்டு வெளியே போயிடுறது, அல்லது ஃபோன் எங்கேன்னு தெரியாம ஒரு ஒரு இடத்தையும் மிஸ் பண்ணிடுறது, இது எல்லாமே வந்து கோச்சாரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கோச்சாரம். இந்த கேது மேல சந்திரன் வரும்போது நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன விஷயங்களோ அது எல்லாமே நம்ம விட்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகும். குடும்பத்திற்காகவே அர்ப்பணிச்ச உங்களுக்கு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஊரை விட்டு ஓடி போயிடலாமா, இவங்க மத்தியில எப்படி வாழ்றது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசி இருக்கு. இனி வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடத்திலேயே வக்ரமாயிறாரு. முதல்ல 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் வக்ரம் பெறும்போது ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னுடைய பையனை நான் ரொம்ப பொண்ணை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திறமசாலியா இருக்காங்க. சில சமயம் ஓவர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி எனக்கு வேலை கிடைக்காம போயிருது. இல்லை நண்பர்கள் சம்மந்தம், ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரையும் தெரியும் நண்பர்கள் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நண்பர்கள்லாம் சொல்றாங்க, அந்த இன்டர்வியூ எல்லாம் போறாங்க, 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ வரை போயிட்டு கடைசி நேரத்துல வேலை இல்லாம திரும்பி வந்துடுறாங்க. இந்த மாதிரி வேலையினால வந்து நம்பிக்கையா இருக்கிறோம் நாங்க, என் பையன் சம்பாரிச்சா பொண்ணு சம்பாரிச்சாதான் வாழ்க்கையில அடுத்த ஸ்டேஜ் உயர முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சிருந்தாலுமே இந்த பலன்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த ஒரு சூழ்நிலை நீங்க என்ன வேலை எதிர்பார்க்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாறு போல வேலை அமையுமா? என்ன எஃபர்ட் போட்டாலுமே வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கட்டும், அதுக்குண்டான வருமானமும் அந்த விடாமுயற்சிக்கு உண்டான வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னதான் உங்களோட ராசிக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் இன்னைக்கு அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப பொதுவா குரு ராசியை பார்த்தாலும் சரி, லக்னத்தை பார்த்தாலும் சரி, நம்ம கடினமான பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் வாழ்க்கையில அதெல்லாமே சிறிது காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அப்ப அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மீண்டு வந்துருவீங்க. எதிர்பாராத திருப்பங்களும் வெற்றிகளும் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ஆறுல ஒரு கிரகம் பலம் பெறும்போது நம்ம எதிராளியை கண்டு இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பயந்து ஓட வேண்டிய சுச்சுவேஷன். நமக்கு எந்த ஒரு பொருளாதார உதவியும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை மரியாதை குறைவா, தகுதி குறைவா வெளியே போய் பேசுறது, அதே போல நம்ம என்ன சொன்னாலும் மற்றவங்க புரிஞ்சுக்காம நமக்கு அகெயின்ஸ்டா பேசுறது, 4 பேர் 5 பேர் சேர்ந்து நம்மளைய பேசுறது, இந்த மாதிரி மன உளைச்சல்கள் கடுமையா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்து பார்த்து நீங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், வஞ்சகர்கள் அதிகமா இருக்கும். இந்த kanni rasiயை பொறுத்தவரையும் எதிராளியோடைய தொந்தரவுகள் இன்னைக்கு ஒருத்தன் போனா நாளைக்கு புதுசா ஒருத்தர் எதிரி வராங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த மனசுல பட்டதை வெளியே அப்படியே பேசக்கூடிய ராசி. அதே போல என்ன ஒரு விஷயம் வந்தாலும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வந்து இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க தைரியமா எதிர்த்து பேசுறதுக்கும், அதே போல எதிராளியை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கும் பயந்து ஓடாம நீங்க பேசுற உங்களுடைய வழியில அவங்க வருவதற்கு முன்னான வேலையை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வர் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மருத்துவ செலவு நிறைய ஆயிட்டே இருக்கு. கன்னியை பொறுத்தவரையும் மருத்துவ செலவு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குது. 100 ரூபான்னா சாயந்தரம் 500 ரூபாய்க்கு மருத்துவ செலவு ரெடியா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு. அதே போல என்ன விஷயம்னே தெரியல, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கை கால் வலிக்குது அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கேதுனாலதான், இந்த கோச்சார பயிற்சினாலதான் இந்த மாதிரி உங்களுக்கு மன அழுத்தங்களும் மன சுமைகளும் கொடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே குரு பகவானுடைய பார்வை இருக்கிறனாலையும் 6ஆம் இடம் பலம் பெறுவதனாலையும் எதிராளிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்கும் வேலைக்கும் கடுமையான தொந்தரவுகளை இருந்து மீண்டு வெளியே வருது, புது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்குமே, அதே போல குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக கன்னியை பொறுத்தவரை கோவப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்துல கோவப்படுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கோவப்படுறாங்க. இந்த நேரம் சொந்த பந்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே இவங்களை பெருசா மதிக்காம அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு அழட்டிக்காம ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சல்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே எதிராளிகள் யார், சூழ்ச்சியாளர்கள் யார், அதுங்களை எப்படி வெல்லணும், அதே போல் புதிய வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கட்டும், நம்ம வேலையை பார்க்கலாம், நம்ம ஸ்பிரிச்சுவல் மைண்டுக்கு போகிறதுக்குமே aanmeegam சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வதற்குமே இந்த கோச்சாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். முழுக்க முழுக்க கோபத்தை கம்மி பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்மி பண்ணணும். சண்டை சச்சரவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா போகக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா போகக்கூடாது. இப்போ நீங்கள் கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.